அனைவருக்கும் பசுமை வணக்கம். நம்ம பசுமை இல்லத்தில் எனக்கு நம்மளுடைய தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பாரம்பரியமான நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். இது நாம் சம்பாரிச்சதெல்லாம் இல்லைங்க, நம்மளுடைய தாத்தன் பாட்டன் காலத்துலேருந்து இங்கே தான் நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக இன்னைக்கு இந்த வயலை நான் உங்களுக்கு காமிக்க வந்திருக்கேன் அப்படின்னா, ஒரு விவசாயி வந்து ஒரு காய்கறிகளாக இருக்கட்டும் இல்லை நெற்பயிராக இருக்கட்டும், ஒரு விதையை வந்து இந்த மண்ணில் நம்ம நடவு பண்ணுறோம் அப்படின்னா அதோடைய முளைப்பு திறன் சரியாக இல்லை, அதில் பூச்சி தாக்குதல் வருது அப்படின்னா அது அடுத்தடுத்த செடிகளை ரொம்ப ஈஸியாக வந்து பாதித்து அந்த காடே ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அழிஞ்சு போயிருங்க. அப்படி தான் இதில் நாங்கள் வந்து கத்திரிக்காவை நாங்கள் நடவு பண்ணியிருந்தோம். அந்த கத்திரிக்காயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பூச்சி வந்துருச்சு. இயற்கையான முறையில் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து நம்ம கொடுத்து நிறைய அறுவடை நம்ம எடுத்திருக்கோம். சரி ஓகே, அடுத்து வந்து நம்ம வந்து நாற்று நடலாம், நெற்பயிர் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலத்தையே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உழுது அந்த காய்கறிகளில் இருக்கக்கூடிய செடிகள் எதுவுமே நாங்கள் பிடுங்கவே இல்லை. இதில் நீங்கள் பார்த்தா தெரியும், கத்திரிக்காய் செடி நல்லா பழத்தோடையே இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பிடுங்காமல் அப்படியே இதிலே நாங்கள் உழுது விட்டுட்டோம். ஏன்னா தலைச்சத்து, நார்ச்சத்து, மணிச்சத்துன்னு சொல்லிட்டு அப்படியே கிடைக்கும் அப்படின்னு. இந்த காட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வயலில் நிறைய பழுத்த கத்திரிக்காய் வந்து அங்கங்கே கிடக்கும். இது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது, திரும்பி வந்து அந்த மண்ணுக்கே மக்கி நல்லா உரமாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நாங்கள் அதில் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா உழுது விட்டுட்டோம். அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தான் நாங்கள் நாற்று போட்டிருக்கோம். அந்த நாற்றை பிடுங்கிட்டு வந்து தான் இப்போ நாங்கள் இங்கே நடவு பண்ண போகிறோம். அடுத்தடுத்து இந்த வயலில் வந்து எப்படி நாற்றெல்லாம் நம்ம நடவு பண்ண போகிறோம், இயற்கையான முறையில் இயற்கை உரங்கள்லாம் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம்னு அடுத்தடுத்த பதிவில் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி.